பக்கத்து வீட்டில் எட்டி பார்க்கின்ற பழக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை. எங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூட மாண்புமிகு முன்னாள் முதல்வர் மறைந்த பிறகு குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சூழல் நிலவிய போது கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நேர் வழியாக தேர்தலை சந்தித்து இவர்தான் முதல்வர் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு தேர்தல் களத்திலே நின்று வென்று முதல்வரானவர் எங்களுடைய முதல்வர்.
கலைஞருடைய மகன்டா ஸ்டாலின் தான்.
எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அவசியம் என்பதை யாரும் மறுக்கலை. ஆனால் பாஜக கொண்டு வருகிறது என்பதற்காகவே அதற்கு எதிர்ப்பு தேவையாக இருக்கிறது இன்றைய அரசியல் சூழ்நிலையில். அதன் மூலமாக இந்த நாட்டில் ஒரு நாடு ஒரு தேர்தல் தான் நடந்து கொண்டிருந்தது 1967 வரைக்கும். 71 தான் இது மாறியது. அப்பொழுது தமிழ்நாட்டில் தேசிய தேர்தலோடு சேர்ந்து நடத்த வேண்டும் என்று கூறியதே கருணாநிதி தான். தனியாக தேர்தல் நடத்தக்கூடாது, அதுக்காக செலவாகும், அதனால் ஒட்டுமொத்த தேர்தல் தான் நடக்க வேண்டும் என்று கூறியதே கருணாநிதி தான். அதெல்லாம் மக்களுக்கு மறந்து விட்டது. ஒரு புதிய சூழ்நிலை உருவாகிருக்கிறதுனால இதை எதிர்க்கிறார்கள். இது சாத்தியமா இல்லையா என்பதை நாம் இன்றைக்கு கூற முடியாது. எல்லா கட்சிகளுமே அதனுடைய போக்கை மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு தேவை இருப்பதனால, ஏன்னா எல்லா கட்சிக்குமே இதில் பிரச்சனை இருக்குது. தனித்தனியாக தேர்தல் நடக்கும்பொழுது அதற்குண்டான செலவுகள், அதற்குண்டான நேரம், அதற்குண்டான ஆர்கனைசேஷனல் பொசிஷன், இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு எல்லாருக்குமே இது தேவையாக இருக்கிறது. ஆனால் யாருக்கு பூனைக்கு மணி கட்டுவது, இதை எப்படி மோடியை ஆதரிக்காமல் இதை எப்படி ஆதரிப்பது என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது அவர்களுக்கு. அது பின்னால் தான் தெரியும். அடுத்தது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது என்னன்னா, முதல்ல ஒரு பெரிய வெற்றி திமுக பெற்றதென்றால் அவங்க அதிகாரத்தில் பங்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. 2006 திமுகவுக்கு தனி பெரும்பான்மை வரலை. அந்த சமயத்திலேயே திமுக கையை முறுக்கி அதில் சேரணும்னு பார்த்த கட்சிகள் யாரும் சேர முடியல. அதுக்கு காரணம் கருணாநிதி போன்ற ஒரு பெரிய தலைவர் இருந்ததுனால. ஸ்டாலின் மாதிரி ஒரு பலவீனமான ஒரு தலைவர் இருந்து திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல என்றால் அவங்க நிச்சயமாக ஆட்சியில் பங்கு கொடுத்து தான் ஆக வேண்டும். அதனால் இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தபடி தான் ஆட்சியில் பங்கு என்ற நிலைமை வரும். மூன்றாவது ஷேக் ஹசீனா. ஷேக் ஹசீனா என்பது ஒரு தனி நபர் அல்ல.
ஜனநாயகத்தின் மூலமாக, ஜனநாயக தேர்தல் மூலமாக 15 ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு தலைவர், அந்த நாட்டினுடைய மதிப்பையும் மரியாதையும் பெற்ற ஒரு தலைவர், ஒரு சதியின் மூலமாக அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அது அந்த நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கு மாத்திரமல்லாமல் நம் நாட்டினுடைய பங்களாதேஷனுடைய உறவுக்கும் ஒரு பெரிய ஒரு பாதகமான ஒரு செயல் அது. அதை ஒரு தனிநபராகவோ பங்களாதேஷனுடைய தலைவராகவோ மாத்திரம் பார்க்க முடியாது. பங்களாதேஷில் ஜனநாயக முறையில் தேர்தல் நடக்கும் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டால்தான் நாம் ஷேக் ஹசீனாவை அங்கே அனுப்ப முடியும். இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் சர்வதேச அளவிலையும் யாரும் இதை அங்கே அவங்க திரும்ப அனுப்பு என்று கேட்பதனால நாம் அனுப்ப வேண்டும் என்று கூறுவதற்கு கூட யாரும் தயாராக இல்லை என்றால் இங்கே நிலைமை எப்படி இருக்கு? அங்கே போனால் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதனால் ஷேக் ஹசீனா எவ்வளவு நாள் இங்கே இருப்பார் என்பதை நாம் முடிவு சொல்ல வேண்டும் என்றால் பங்களாதேஷில் இதே நிலைமை எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும் என்பது தெரிந்தால்தான் இவங்க அங்கே எப்போ போக முடியும் என்பது தெரியும். நம்ம முஸ்லீம் நாடுகளோட நமக்கு ஏற்பட்ட மிக நெருக்கமான உறவு, இதை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் கூட சொல்வதற்கு நான் இன்னும் ரகசியங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இன்றைக்கு அமெரிக்கர்களை கூட நம்பாத அளவுக்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், இந்த நாடுகள்லாம் அவங்கவுங்களுடைய பாதுகாப்புக்கு நம்ம நாட்டிற்கு தான் ஆலோசனை கேட்கிறார்கள். நம்ம நாட்டினுடைய ஆலோசகர் தான் அவர்களுக்கு ஆலோசகராக இருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு நமக்கு அவங்களோட பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம நாட்டு பத்திரிகைகள் பெருசாக பேசுவதில்லை. இதை பற்றி நம்ம நாட்டு அப்போ எதிர்கட்சிகள் இதை பற்றி பேச போறதில்லை. அவர் ஏன் வெளிநாட்டுக்கு போறாருன்னு கேட்பாங்களே தவிர, வெளிநாட்டுக்கு போவதன் மூலமாக இந்த ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்பட்டது, அதன் மூலமாக நாட்டுக்கு வளர்ச்சி, இது எல்லாமே ஒன்றுடன் ஒன்று பிணைந்தது. பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு ஒரு உலக நாடுகளோடு நமக்கு இருக்க உறவை பொறுத்து இருக்கிறது. இப்போ அமெரிக்காவையும் நம்ம நாட்டையும் எடுத்துப்போம். எலியும் பூனையும் போன்ற ஒரு உறவு நமக்கு அவங்களுக்கும். சோ சொல்லுவார், எப்பவுமே ஒரு நட்பு ஒரு எதிர்ப்பு இது ரெண்டும் இணைந்தது தான் உறவு என்று சொல்லுவார். அவர் மகாபாரதத்தை பற்றி அந்த எலி பூனை கதையை வச்சு கூறுவார். அவர் எந்த நாட்டோடையும் நமக்கு ஒரே சமயத்தில் நட்பு மாத்திரம் இருக்குன்னு சொல்ல முடியாது, எதிர்ப்பு மாத்திரம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு எதிர்ப்பும் நட்பும் சேர்ந்து இருக்கும் என்பதற்கு அந்த மகாபாரத உதாரணத்தை கூறுவார்.
ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடு என்று தமிழகத்தை பொல்லாத மாநிலமாக, தமிழகம் நம்பர் 1னா எதுல? கடனாளி மாநிலம் என்பதிலே நம்பர் 1. வெட்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான். வீட்டுக்கு போக வேண்டாம். நீங்கள் யூனிவர்சிட்டிஸ பணம் பண்ணுகின்ற மிஷினா மாத்தினீங்க, அது யூஜிசிக்கு தெரியும். ஆமா, தீர்ப்பு வந்தது.
எவ்வளவு நாள் வர இருக்கும்? உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். நான் காற்றிலே பறப்பவன் கிடையாது, ஜமீன்ல மண்ணிலே இருக்கின்ற அரசியல்வாதி. 1985 உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. என்ன வழக்கு? ஷாபானு வழக்கு. அந்த ஷாபானு வழக்கில் 72 வயது முஸ்லிம் பெண்மணிக்கு மாதம் 400 ரூபாய் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு தீர்ப்பு. அதனால நாடு முழுவதும் மதவெறி சக்திகள் இஸ்லாமே அழிந்துவிடும் 400 ரூபாய் கொடுத்தா. ஒரு 72 வயசு பெண்மணிக்கு 400 ரூபாய் கொடுத்தா மதமே அழிந்துவிடும் என்று போராட்டம் நடத்தினார்கள். அதனால அன்றைக்கு பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி அந்த சட்டத்தை திருத்தினார். நமக்கு அதோடு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது வேறு. ஆனால் திருத்துற அன்னி வரதானே அந்த தீர்ப்புக்கு ஜீவிதம். அந்த தீர்ப்பு எதுவரை? பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றுகின்ற வரை. நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் சட்டம் இயற்றுவதில் is not parliament supreme body? அதுக்கான சேலஞ்ச் வருமானால் எந்த குவார்டர் இருந்து வரும் என்றாலும் அதை நாம் எதிர்கொள்வதற்கு தயாராகவே இருக்கிறோம். அந்த சட்டத்தை திருத்தினார்கள். திரு ராஜீவ்காந்தி சட்டத்தை திருத்தினார். உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன், அதை எதிர்த்து வெளியே வந்த உண்மையான செக்குலரிஸ்ட் தான் திரு அரீப் முகமது கான். இன்று பீகார்ல கவர்னரா இருக்காரே, இளம் வயதிலே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை என்று சொல்லி மத ரீதியாக அணுகுகிறீர்கள் என்று சொல்லி அதை சட்டம் இயற்றி திருத்தியதை எதிர்த்து வெளியே வந்தவர் தான். நான் கேட்கிறேன், பிஜேபி கவர்மெண்ட், மத்தியில் இருக்கின்ற மாண்பு பிரதமர் மோடி கவர்மெண்ட் இதில் ஆக்ஷன் எடுக்கிற வரதானே, அதுக்குள்ள அவசர அவசரமா எதுக்கு கல்யாணம்? அவசர கோல கல்யாணமா? இவர் உடனே, ஏன்னா சில பேருக்கு சில ஃபேன்சி முதலமைச்சர்களை இது துணைவேந்தர்கள் எல்லாம் வைத்து நான் பேசிவிட்டேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காகவா? ஆகவே நான் சொல்லுகிறேன், தினம் ஒரு மயக்க ஊசி தமிழ்நாடு மக்களுக்கு. Only parliament is supreme, not any other body. நான் உள்ளுக்குள்ள அதை பற்றி விவாதிக்க இறங்க விரும்பவில்லை. பாராளுமன்றத்திற்கு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு யாரும் உத்தரவிட முடியாது. அரசியல் சட்டத்திலே இருக்கிறது. ஆளுநரை கொஸ்டின் பண்ண முடியுமா என்ன? அரசியல் சட்டத்திலே இருக்கிறது. அதனால இவர்கள் ஏதோ சில பேருக்கு சில நாட்கள் வாய்ப்பு வரலாம். அல்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிப்பான். அந்த மாதிரியாக இந்த அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறார்கள். நான் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த நாடு ஒருமைப்பாடாக ஒற்றுமையாக இருப்பதற்கு ஒரே காரணம் கங்கையிலே இருக்கின்ற நம்முடைய மக்கள் காசியிலே இருப்பவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு நாளாவது ராமேஸ்வரம் சேதுபந்தனத்துக்கு வர வேண்டும், அங்கே ஸ்நானம் பண்ண வேண்டும் அக்னி தீர்த்தத்தில் நினைக்கிறதுனால இது ஒரே நாடு. அதே மாதிரியாக இங்கே ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற நாம், தென்கோடியில் இருக்கின்ற நாம், நம் வாழ்நாளில் ஒரு நாளாவது காசிக்கு போக வேண்டும், கங்கையிலே குளிக்க வேண்டும், காசி விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலே. ஆகவே இந்த தேசத்தை பிரித்து விடலாம், இந்த தேசத்தை சிதைத்து விடலாம் என்று எண்ணி யாரும் செயல்பட வேண்டாம். அதே மாதிரி நண்பர்களே, இன்னைக்கு மிகவும் ஹாட் சப்ஜெக்டாக இருக்கிறது வக்கப் போர்டு திருத்தங்கள் நாம் கொண்டு வந்தது. நான் முழு அடக்கத்தோடு சொல்லிக் கொள்கிறேன், இந்த பிரச்சனையை முதல் முதலில் ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது இந்த எச். ராஜா தான். ஏனென்றால் 2022 திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கின்ற திருச்செந்துறையிலே அங்கு 1200 ஆண்டுகளுக்கு முன்பாக பராந்தக சோழன் கட்டிய சிவங்கோவில் வக்கப் பிராப்பர்ட்டியான். எப்படி இருக்க முடியும்? யார் முன்னால் வந்தது? பராந்தக சோழன் ஆட்சி முன்னாடியா இல்ல வேற யாருக்காவதா? அது மாத்திரமல்ல, பராந்தக சோழன் அங்க லைம் மார்டர்ல கட்டினார் காரை கோவில். ஆனால் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த குந்தவை நாச்சியார் அதை கற்கோவிலாக மாற்றினார். இன்னைக்கு அந்த கோவில் பிரகாரம் வாங்க, அதனுடைய பின்பக்க சுவற்றிலே கல்லிலே பதியப்பட்டு இருக்கிறது, கல்வெட்டு இருக்கிறது. இந்த மதில் சுவரில் இருந்து அந்தநல்லூர் வாய்க்கால் வரை இருக்கின்ற இடம் இந்த கோவிலுக்கு சொந்தம்னு. சரி, உங்க பேச்சுக்கே வருவோம். எப்ப குந்தவை நாச்சியார் காலத்துல கல்வெட்டுல எழுதப்பட்டிருக்கு. அன்னைக்கு அப்ப அன்னைக்கெல்லாம் தனி உடைமை கிடையாது, சொத்துரிமை மன்னர்களுடையது. அவர்கள் மானியமாக யாருக்கு வேண்டுமானால் கொடுப்பார்கள். அப்ப அன்னைக்கே குந்தவை நாச்சியார் ஆட்சியிலே இருக்கின்ற காலத்திலே இந்த மதில் சுவர் இருந்து அந்தநல்லூர் கால்வாய் வரை இருக்கின்ற இடம் சந்திரசேகர சுவாமிக்கு சொந்தம், இந்த சிவன் கோவிலுக்கு சொந்தம் என்று எழுதி வைத்தாகிவிட்டதோ அதை அதுக்கப்புறம் வேற யார் பராதீனப்படுத்த முடியும் என்றால் அது ஏற்கனவே ஹிந்து கடவுளுக்கு எழுதி வைத்து விட்டது. அங்க போய் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமுதாய மக்களும் முத்தரையர் சமுதாய மக்களும் அதிகமாக வாழ்கின்ற கிராமம் அந்த திருச்செந்துறை கிராமம். திருச்செந்துறை கிராமம் முழுவதும் the whole revenue village Waqf board ப்ராப்பர்ட்டின்னு எழுதினா எப்படி முடியும்?